சுமந்திரனை பழி தீர்க்க இணைந்த புதிய கூட்டு. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இடையிலான புதிய கூட்டு கஜேந்திரகுமார் தரப்புக்கு இருக்கும் சுமந்திரன் மீதான அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்து கொள்ளும் ஒரு நடவடிக்கை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளர் கீதநாத் சிவாஜிலிங்கம் தெரிவித்தார். வடக்கில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மக்கள் வழங்கிய ஆணையை கஜேந்திரகுமார் தரப்பு சுயநல அரசியல் இலாபங்களை மட்டுமே மையப்படுத்தி சுமந்திரன் எதிர்ப்பு அரசியலாக மாற்றுவது தமிழ் மக்கள் வழங்கிய ஆணைக்கான பாரிய துரோகம் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். வவுனியாவில் இரத்த கறைகளுடன் இளைஞனின் சடலம் மீட்பு. இரத்த கறைகளுடன் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞர் ஒருவரின் சடலத்தை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். குறித்த சடலம் இன்று வவுனியா காத்தார் சின்னக்குளம் பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது. செல்லத்துரை கோபிநாத் என்ற 24 வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக வீடொன்றில் இளைஞர் ஒருவரின் சடலம் இருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளது. முகக்கவசம் அணியுமாறு பரந்தது அறிவித்தல். அலுவலகங்களிலும் அனைத்து பொது இடங்களிலும் முகக்கவசங்களை அணியுமாறு ஊழியர்களுக்கு அறிவிக்குமாறு மேல்மாகாண தலைமை செயலகம் அரச நிறுவனங்களின் தலைவர்களுக்கு அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் இன்ஃபுளுவென்சா மற்றும் கோவிட் வைரஸின் மாறுபாடு உருவாகும் போக்கு இருப்பதாக சுகாதார சேவைகள் மேம்பாட்டு பணியகம் எச்சரித்துள்ள நிலையிலே மேற்கண்ட அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எல்லை மீறும் ஊடகங்கள். சில ஊடகங்கள் தங்கள் தனிப்பட்ட தேவைகளை அடைவதற்கு ஊடக சுதந்திரத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார எச்சரிக்கை விடுத்தார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய நீதி அமைச்சர் சில ஊடகங்கள் தவறான தகவல்களை பரப்புவதன் மூலம் தங்கள் ஊடக சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்வதை அவதானிக்க முடிந்தது எனவும் தெரிவித்தார். சிங்கப்பூரிலிருந்து இலங்கை வந்தவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் போதையிலிருந்த விமான பயணியொருவர் கடமையிலிருந்த இரண்டு குடிவரவு மற்றும் குடிவரவுத்துறை அதிகாரிகளை தாக்கிய பின்னர் விமான நிலைய காவல்துறையினரால் நேற்று இரவு கைது செய்யப்பட்டார். கண்டி பேராதனியாவை சேர்ந்த 34 வயதான சந்தேக நபர் சிங்கப்பூரிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 309 இரவு 9:30 மணிக்கு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளார். விமான நிலைய அதிகாரிகள் இது தொடர்பாக கூறுகையில், குடிபோதையில் இருந்ததாக கூறப்படும் சந்தேக நபர் குடிவரவு அனுமதி செயற்பாட்டின் போது வன்முறையாகவும் ஒழுங்கீனமாகவும் நடந்து கொண்டார் என தெரிவித்துள்ளனர். குச்சவெளி துப்பாக்கி பிரயோகம். குச்சவெளி துப்பாக்கி பிரயோகம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது குச்சவெளியில் கடற்தொழிலாளர்கள் மீது கடற்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகம் தொடர்பாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இது தொடர்பாக ஆராய்ந்து விசாரணைகளை ஆரம்பிப்பதாக உறுதியளித்தார். கடல் தொழிலாளர்கள் தீவிரவாதிகளைப் போல் நடத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் குற்றம் சாட்டியுள்ளார். கல்வி அமைச்சு வெளியிட்ட எச்சரிக்கை. சுற்றறிக்கைகளுக்கு புறம்பாக பாடசாலைகளுக்கு மாணவர்களை சேர்க்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பதில் அரசியல் தலையீடு முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். எம்பி அர்ச்சுனாவின் பேச்சால் சபையில் வெடித்த மோதல். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் ஆளும் கட்சி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு இடையில் பெரும் வாக்குவாதம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதன்போது அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர் ஒருவர் உரித்து ஒன்றில் அனுராதபுரத்தில் 500 லட்சம் பெறுமதியான வீடொன்றை 50 லட்சத்திற்கு எழுதியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு குறித்த வீட்டிற்கு அமைச்சர் வசந்த சமரசிங்க தினமும் முகம் கழுவுவதற்கு மாத்திரம் வந்து செல்வதாகவும் அவர் தெரிவித்தார்.